உங்களை நடத்துவார். எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும், உங்களை அழித்து விடும்படிக்கு இராணுவமே வந்தாலும், ஆண்டவர் அடைக்கலமாக உங்களை பாதுகாக்கும் போது ஒருவர் உங்களை தொட முடியாது, சேதப்படுத்த முடியாது. உங்களுடைய குடும்பத்தையோ உங்களுடைய தொழிலையோ உங்களுடைய சொத்துக்களையோ உங்களுடைய ஊழியத்தையோ யார் சேதப்படுத்த முடியும்? அவர் அடைக்கலமும் தஞ்சமாக இருக்கிறார்ல. அப்போ நீங்கள் விசுவாசத்தோட சொல்லுங்க, தேவரீர், நான் நெருக்கப்படுகிற காலத்தில் நீர் எனக்கு அடைக்கலமும் தஞ்சமாக இருக்கிறீர். நெருக்கமான காலம் வரும். அந்த வந்தாதான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நம்ம அனுபவிக்க முடியும். தாவீது பாருங்க, அந்த நெருக்கப்படுகிற காலத்துல நான் கர்த்தர் தனக்கு அடைக்கலமாக இருக்கிற அந்த அனுபவத்தை அவர் உணர்ந்தார். நீ உங்க வாழ்க்கையில இது நடந்திருக்குதில்ல? கடந்த காலத்துல என் வாழ்க்கையில எத்தனையோ சமயம் நெருக்கப்படுகிற காலம் வந்தது. அழிச்சிருவோம், கொன்னுருவோம், இனிமே அவ்வளவுதான், மற்றவங்கெல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு நெருக்கம் வந்தது. ஆனால் ஆண்டவர் எனக்கு அடைக்கலமா தஞ்சமா இருந்து பாதுகாத்து நடத்தினார். யாருக்கையிலும் ஆண்டவர் என்னை விட்டு கொடுக்கவில்லை, உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். பயப்படாதங்க, தைரியமா இருங்க. ஆண்டவர் இந்த சூழ்நிலைகளை மாற்றி நன்மையான வழியில நடத்துவார். தாவீது எவ்வளோ காலம் நெருக்கப்பட்டார், ஒரு காலம் வந்தது தேசத்துக்கு ராஜாவாக உயர்த்தினார். அதனால கர்த்தர் உங்களையும் உயர்த்தி கனப்படுத்துவார். பயப்படாதங்க.